South பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம்
வணக்கம் ஃபெலிக்ஸ்.
சார். நேற்று தமிழ்நாடு பட்ஜெட், இன்று தமிழ்நாடு வேளாண் பட்ஜெட். இந்த சூழல்ல நேற்றே எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வந்து டாஸ்மாக் துறையில 1000 கோடி ஊழல்னு அமலாக்கத்துறை சொல்லியிருக்கிறாங்க, அது குறித்து கேள்வி எழுப்ப இடம் கொடுக்கல சட்டசபையில அப்படின்றதெல்லாம் எதிர்த்து கோஷமிட்டாங்க. கோஷமிடும் போது அதிமுகவை சேர்ந்த எம்எல்ஏவா இருக்கிற செங்கோட்டையன், அதிமுகவின் மூத்த தலைவர், அவர் வந்து அமர்ந்துகிட்டே இருந்தாரு ஓபிஎஸ் உடன் அப்படின்ற செய்தியில் வந்து நேற்று பேசப்பட்டது. அதிமுகவினர் வெளிநடப்பு செய்த பிறகும் கூட அவர் பின்னர் ரொம்ப தாமதமா தான் வெளியே வந்தாரு அப்படின்லாம் பார்த்தோம். இன்று வந்து தனியாக சென்று சபாநாயகரை சந்தித்தார் அப்படிங்கிற செய்தி ரொம்ப பரபரப்பா இருக்கு. இந்த பட்ஜெட்டு, இந்த விமர்சனம், ஒன்றிய அரசு கூட நம்ம போராடுறது, மாநில அரசே அதுக்கான நிதியை விடுவிக்கிறது, இந்த சூழல்ல இந்த அதிமுக நடக்கிற சலசலப்பு எப்படி பாக்குறீங்க?
அதிமுகவை கவலை மேகங்கள் சூழ்ந்து கொண்டிருக்கின்றன என்றுதான் பார்க்க வேண்டும். செங்கோட்டையன் அவர்கள் சபாநாயகரை சென்று சந்தித்ததற்கு இன்னொரு ஆபத்தான பின்னணி இருக்கிறது. என்னவென்றால், சபாநாயகர் அப்பாவு பதவி விலக கோரும் தீர்மானத்தை அதிமுக கொண்டு வர போகிறது. அப்பாவு அவர்கள் பதவி விலக வேண்டும், அதாவது நம்பிக்கையில்லா தீர்மானம் நம்ம பொதுவாக சொல்வோம். பதவி விலக கோரும் தீர்மானம். காரணம், காலையில சன் நியூஸ்ல ஜஸ்ட் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னிடம் வந்து தொலைபேசி மூலமாக பேட்டி கேட்கும்போது சபாநாயகரை பதவி விலக கோரும் தீர்மானத்தை அதிமுக கொடுத்திருக்கு. அந்த சூழல்ல வந்து செங்கோட்டையன் சபாநாயகரையே சந்திச்சு பேசினது, அதுவும் மூத்த உறுப்பினர், எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்கிறாரு. ஒரு கட்சி ஒரு பேரவைத் தலைவர் மீது நம்பிக்கை இல்லை என்பதை உணர்ந்து சபாநாயகராக பதவி விலக வேண்டும் என்று கேட்டுக்கொள்வது பலமுறை வந்திருக்கிறது. தமிழ்நாடு அசம்பிளியில திமுக கொண்டு வந்திருக்கு. ஒரு காலகட்டத்தில் 1972 காலகட்டத்தில் மதியழகன் சபாநாயகராக இருக்கும்போது ஆளுங்கட்சியான திமுகவை கொண்டு வந்தது. மதியழகன் எம்ஜிஆருக்கு ஆதரவாக இருப்பார். எம்ஜிஆர் வந்து நம்பிக்கை இல்லா தீர்மானம் கொண்டு வந்திருந்த சூழல், மதியழகன் ஏதாவது பண்ணிட்டா என்ன பண்றது அப்படின்னு முதல்ல சபாநாயகர் பதவி விலக ஒரு தீர்மானத்தை திமுக ப்ரொபோஸ் பண்ணுச்சு. ரெண்டு தீர்மானம் நிலுவையில் இருந்தா சபாநாயகர் மீதான தீர்மானத்தை தான் முதல்ல எடுத்துக்கிடணும். அப்ப சபாநாயகரை எடுத்துடலாம். அதுக்கு பிறகு விருதுநகர் சீனிவாசன் அவர்களை, அவர் துணை சபாநாயகர், அவரை கொண்டு வந்துடலாம் சபாநாயகராக, அதான் நமக்கு நல்லதுன்னு திமுக நினைச்சு. கலைஞர் முதல்வர், இதெல்லாம் வரலாறு. அது பெரிய பிரச்சனையா மாறுச்சு. சட்டமன்றத்துல ஒரே நேரத்துல ரெண்டு சபாநாயகர்கள் உட்கார்ந்தாங்க, ரெட்டை சபாநாயகர். இதெல்லாம் எங்களுக்கு வந்து கல்லூரி காலகட்டம் முடிஞ்சு பணிக்கு போன காலகட்ட நினைவுகள். மதியழகன் அவர்களும் விருதுநகர் பே சீனிவாசன் அவர்களும் ஒரே நேரத்துல சபையை நடத்தினாங்க. இப்படியெல்லாம் சட்டமன்றத்துல எவ்வளவு நடந்திருக்கு. இப்ப சமீப காலமாக பதவி விலகு ஒரு தீர்மானம் தாக்கல் பண்ணுவாங்க, அதுல விவாதம் பண்ணுவாங்க. ஜெயிக்க முடியாதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா ஆளுங்கட்சிக்கு மெஜாரிட்டி பலம் இருக்கு.
ஆனா விவாதம் பண்ணலாம். அப்போ அந்த விவாதத்தின் போது இப்போ நீங்க ஆரம்பத்துல குறிப்பிட்ட டாஸ்மாக் ஊழல் இது சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் கொண்டு வரலாம். அப்படியான சூழ்நிலையில் செங்கோட்டையன் போய் சபாநாயகரை பார்த்திருப்பது என்பது அதிமுகவுக்கு பின்னடைவு.
ம்.
காரணம் என்னன்னா, ஆளுங்கட்சி பதில் கூறும்போது இதையெல்லாம் வைத்து எதிர்கட்சியை வந்து மிகப்பெரிய அளவுக்கு தாக்குதல் தொடுக்கும். எல்லாம் போக செங்கோட்டையன் ஏற்கனவே அதிருப்தியில் இருக்கிறாருங்கிறது பரவலா தெரிந்த உண்மையும் கூட.
இல்ல இல்ல, வழக்கமான நடைமுறை தான் அப்படின்னாலும் அந்த சந்திப்பு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததா அப்ப?
இல்ல, சபாநாயகர் மேல இது கொண்டு வந்திருக்காங்கல்ல, அதைத்தான் நானும் இதே கேள்வியை தான் கேட்டேன்.
ம். ம். ம்.
பட் சன் நியூஸ் என்ன சொன்னாங்கன்னா, சபாநாயகர் மீது பதவி விலகல் கோரும் தீர்மானம் கொண்டு வந்திருக்க நேரத்துல சபாநாயகரே எதிர்கட்சியோட சீனியர் தலைவர் போய் பார்க்க முடியாது இல்லையா?
ம்.
அப்ப அது வந்து பெரிய முரண்பாடா தெரியும் இல்லையா?
ம். ம்.
அது போக செங்கோட்டையன் மீதான அதிருப்தி, செங்கோட்டையனுக்கு இருக்கிற அதிருப்தி, இப்படி பல விஷயங்கள் ஏற்கனவே கடந்த ஒரு மாதமா பேசிட்டு இருக்கிற விஷயம்தான்.
ம்.
பிஜேபி கூட்டணிக்கு ஆதரவாக தங்கமணி வேலுமணி இருக்காங்க. இப்ப இது தொடர்ந்தால் தங்கமணி வேலுமணி என்ன நிலைப்பாடு எடுப்பாங்கன்னு நமக்கு தெரியாத. ஏற்கனவே 4 எம்எல்ஏ நீங்க சொன்ன மாதிரி ஓபிஎஸ் தலைமையிலான எம்எல்ஏக்கள், ஓபிஎஸ் கூட தான் செங்கோட்டையன் பேசி கொண்டிருந்ததாகத்தான் நேற்றைய தகவல்கள் எல்லாமே.
ம். ம்.
சபைக்குள்ளேயே பகிரங்கமா பேசுறாருல, அதாவது அந்த ரங்கத்துல இந்த அரசியல் நகர்வுகள் நடப்பது அது ஓகேங்க.
ம். ம்.
அரசியல்ல 1000 நகர்வுகள் அந்த ரங்கமா தான் நடக்கும்.
ம்.
பகிரங்கமா எப்படி பண்ண முடியும் அரசியல்ல?
ம். ம்.
ஆனா பகிரங்கமா பண்ணும்போது நோக்கம் என்னன்னா, நம்ம இப்படி அது இருக்கிறோம், இப்படியான முரண்படு நிலையை எடுத்திருக்கிறோம்னு எல்லாருக்கும் தெரியணுங்கிறதானே.
ம்.
ஓப்பனா எதுக்குறாருல செங்கோட்டையன். செங்கோட்டையன் வந்து சீனியர் லீடர் இல்லையா? சாதாரண பேரே தெரியாத எம்எல்ஏன்னா அது வேற விஷயம்.
ம்.
எம்ஜிஆர் காலத்து எம்எல்ஏ எடப்பாடிக்கே சீனியர் தான் அவரு. பல கூட்டங்கள்.
இல்ல, இது நீங்க சொன்ன மாதிரி இது சில நாட்களாக இது பேசிக்கிட்டே தான் இருக்கோம் நம்ம. இப்ப அதிமுகவில் சலசலப்புங்கிறது ரொம்ப நீண்ட காலமா நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஓபிஎஸ் வந்து தனி அணியா போனாரு, அவரால் எதுவும் பெருசா சாதிக்க முடியல. அவர் பாஜக கூட்டணியில் தான் இருக்க முடிஞ்சது, தனிச்சின்னத்துல நின்னாரு. அப்படி இப்படியா பிரிஞ்சு போறவங்க ஒரு போராட்ட கள சூழல் தான் இருக்கிறாங்க. பட் அதிமுக ரொம்ப வலிமையோட எடப்பாடி வச்சிருக்கிறாருன்ற பார்வை தானே வெளியே இருக்கு.
அதிமுகங்கிற கட்சி இப்ப என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்னா, பாரதிய ஜனதா கூட்டணி சேர முடியாது.
ம்.
சேர்ந்தா அது அதிமுகவுக்கு ஆபத்து, எடப்பாடி பழனிசாமிக்கு ஆபத்து. அண்ணாமலை கூட அதுல விருப்பம் இல்லை. அவர் அப்பப்ப இந்த மாதிரியான கேள்விகள் செய்தியாளர்கள் எழுப்பும்போது, நான் இப்பதான் டிடி அண்ணனை பார்த்துட்டு வந்தேன் பாரு, டிடி அண்ணனை பாக்குறதே ஒரு த்ரெட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு.
ம். ம். ம்.
சேர்ந்தா எல்லாரும் வரிசையில வருவாங்க அப்படிங்கறதானே அதுல மறைமுக அதானே அர்த்தம். சரி, வரிகளுக்கிடையே வாசித்தல் தான் அரசியல்.
ம். ம்.
அப்போ அண்ணாமலைக்கும் இஷ்டம் இல்லை, எடப்பாடி பழனிசாமிக்கும் இஷ்டம் இல்லை.
ம்.
ஆனா பாரதிய ஜனதா விரும்புது, பாரதிய ஜனதா ஆதரவு நிலைப்பாடு உள்ள அதிமுக விரும்புது, அதிமுக ஆதரவு நிலைப்பாடு உள்ள பிஜேபி விரும்புது. ரெண்டு கட்சியிலையும் அதுக்கு ஆள் இருக்காங்க.
ம்.
அதை நோக்கி போகுது இந்த டிராவல். செங்கோட்டையன் இப்போ என்ன ஒரு அடுத்த கட்டமா என்ன ஆச்சுன்னா, சாணக்கியா வெப் டிவியோட ஆண்டு விழால கலந்துக்கிறார், போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. அதை கண்டிச்சு போஸ்டர் ஒட்டியிருக்காங்க, நீ கலந்து கூடாது அப்படின்னு. என்ன காரணம்?
திராவிட கட்சியில் வளர்ந்தவர் பகைவரோட மேடை ஏறுறதா அப்படின்றதெல்லாம் அந்த போஸ்டர்ல இருக்கு.
ஸ்டாலின் பிறந்த நாள் விழாலே ரங்கராஜ் பாண்டே கலந்துக்கிட்டாருங்க. அப்படி பாத்தீங்கன்னா என்ன மதிப்புக்குரிய காந்தராஜ் அவர்களுக்கும் மதிப்புக்குரிய ரங்கராஜ் பாண்டே அவர்களுக்கும் பெரிய வார்த்தை போற அதெல்லாமே பெரிய அளவுக்கான வீடியோ சர்க்குலேஷன் நம்ம பார்க்கத்தான் செஞ்சோம். அதை தாண்டி வெறுமனே ஒரு ஆண்டு விழால கலந்துக்கிறது அப்படின்னா, செங்கோட்டையன் கலந்துக்கும் போது எப்படி முக்கியத்துவம் கிடைக்குன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர் நிலைப்பாட்டுல இருக்கிறவர் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். அப்ப நாளைக்கு வந்து டிடிவி அண்ணனோட பேசிட்டு வந்தேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்ற மாதிரி செங்கோட்டை அண்ணனோட பேசிட்டு வந்தேன்னு சொல்லுவாரு. அண்ணாமலை அதிரடி அரசியல் பண்றாருங்க, அது ரைட்டு தான். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் கட்சியை வளர்க்கணுங்கிறது அவரோட நோக்கம். அதிரடி அரசியல் பண்றாரு. டாஸ்மாக்கு முற்றுகை போராட்டம் அறிவிக்கிறாரு. அது எப்படிங்க இடி ரெய்டு பண்ணுது? இடி மத்திய அரசு அமைப்பு, அதுக்கு எப்படி நீங்க முற்றுகை போராட்டம் நடத்த முடியும் ஒரு அரசியல் கட்சி? சரி, டாஸ்மாக்கில் ஊழல் அப்படின்னு யாரு சொன்னா? யாருமே சொல்லல. இடி வந்து ஒரு ரெய்டு நடத்துது, அதுக்கு பிறகு எல்லாமே கசிய விடப்பட்ட செய்தி தான். கசிய விடப்பட்ட செய்திங்கிறது இடி தரப்புல தான் வரும். ஒரு காலத்துலங்க
இல்ல 1000 கோடின்றது அமலாக்கத்துறை தரப்பு செய்தி தானே சார்?
எங்க அமலாக்கத்துறை எங்க அறிக்கை விட்டுருக்கா?
இல்ல, அறிக்கை இல்ல.
அபிஷியலா அறிக்கை விட முடியாது இல்லைங்க. ஒரு மத்திய அரசோட புலனாய்வு அமைப்பு ரெய்டு நடத்தணும்னா என்ன கிடைக்கும்? கையில பல்லாயிரக்கணக்கான டாக்குமெண்ட் கிடைக்கும். கேஷ் சீசர்னா சொல்லிடுவாங்க, ஏன்னா அது காட்டி ஆகணும். பஞ்சநாமாலாம் போடணும், இவ்வளவு ரொக்கம் பிடிபட்டது, இவ்வளவு நகை பிடிபட்டதுன்னு போடணும். ஆவணம் பிடிபட்டதை போட முடியாது. பல்லாயிரக்கணக்கான ஆவணங்கள் சிக்கின அப்படின்னு சொல்றதுதான். பல்லாயிரக்கணக்கான ஆவணங்களை படித்து பார்ப்பதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? எவ்வளவு நாள் வேணாலும் ஆகும். அப்புறம் தானே நீங்க 1000 கோடிங்கிற பிகரை அரைவு பண்ண முடியும். ஆவணம் படிச்சு பாக்குறதே அதுவே வந்து ஒரு அரசியல் தாங்க எப்பவுமே. இடி பேர்லாம் எங்களுக்கு வந்து 94 95ல இடின்னு ஒரு அமைப்பு இருக்கிறதே தெரியாதுங்க. ரெய்டுனாலே சிபிஐ தான் நினைப்போம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இடிங்கிற பேரே நான் எப்படி கேள்விப்பட்டேன்னா, அந்த ஜேஜே டிவின்னு ஒரு டிவி இருந்துச்சுங்க.
ஆமா,
சார்புதான். இந்த மாதிரி ஒரு ஆபீஸ்ல ரெய்டு நடந்துட்டு இருக்கு, அது ஜேஜே டிவி ஆபீஸ்னு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகி பத்திரிகையாளர்கள்லாம் படையெடுத்து போனாங்க. படையெடுத்து போனா இல்லைங்க இது இடின்னாங்க. அது என்னடா இடி கேள்விப்பட்டதே இல்லையே. அதாவது 30 வருஷத்துக்கு முன்னாடி அதான் நிலைமை. சிபிஐ தானே தெரியும் ரெய்டுன்னா அப்படின்னு சொல்லி பார்த்தா சாஸ்திரி பவன்ல அதுக்கு ஒரு ஆபீஸ் இருக்கு. ஒரு கேரளாவை சேர்ந்த ஒரு உயர் அதிகாரி. நான் அவர்கிட்ட போய் சரி அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட்லாம் வாங்கிட்டு கேள்வி கேட்டேன். அவர் சொன்னாரு, you are an investigative journalist, investigation is your business, interrogation is my பிசினஸ்னாரு.
இப்படி சொன்னாருங்க. மறக்கவே முடியாது என்னால் அதெல்லாம். எதுக்காக சொல்றேன்னா, அதுக்கு பிறகு இன்னைக்கு இடியோ சிபிஐயோ அரசியல் ஆயுதம் ஆயிடுச்சு. அப்ப இடி தரப்புல இருந்து கசிய விடப்பட்ட செய்திகள், அதுக்கு முக்கியத்துவம், அதை வச்சு ஒரு அரசியல் கட்சி முற்றுகை போராட்டம். அப்படி பாருங்க நீங்க. அப்படி பாத்தீங்கன்னா இந்த அரசியல் முடிச்சு தெரியும். நான் ஊழல் நடக்கலன்னு நான் சொல்லவே இல்லை. நடக்கலாம், நடந்திருக்கலாம், நடக்காமலும் இருக்கலாம். செந்தில் பாலாஜியை கேட்டா நடக்கவே இல்லைம்பாரு, அண்ணாமலையை கேட்டா நடந்ததும்பாரு. நிலைப்பாடு. பட்ஜெட்டு வரவேற்க தகுந்த அம்சங்கள் இருக்கு. எதிர்கட்சி என்ன வரவேற்றுதா? உடனே வேளாண் பட்ஜெட்டு வரவேற்றுச்சா? வரவேற்காது. அது எப்படி வரவேற்க முடியும்? எதிர்கட்சி அப்படிதான் இருக்கும். அதை மக்களும் பொருட்படுத்துறது இல்லை. பட்ஜெட்டே ஒரு வகையில பார்த்தா ஒரு ட்ரை சப்ஜெக்ட் தான். ஆனா அரசியல், அதாவது இதுல வந்து sengottaiyan இப்படி செய்யும் போது இன்னைக்கு வேளாண்மை பட்ஜெட்டுக்கு கிடைக்க வேண்டிய முக்கியத்துவம் கிடைக்கல.
ஆமா.
ஏன்னா இது அரசியல் வந்து அதோட சுவாரஸ்யமானது. அப்ப வேளாண்மை பட்ஜெட்டு அது எப்படி அதோட ஆரிஜின் நீங்க பாத்தீங்கன்னா, எங்களுக்கே நாங்க அக்ரிகல்ச்சர் காலேஜில் படிக்கும்போது என்னங்க இவ்வளவு பெரிய விவசாய நாடு, பட்ஜெட்டே தனி பட்ஜெட்டே கிடையாதா அப்படின்னு எங்க பேராசிரியர்கள் சொல்லுவாங்க. இன்னொரு பேராசிரியர் என்ன சொல்லுவாருன்னா, அது எப்படிங்க பட்ஜெட் போட முடியும், வேளாண்மைன்னா செலவு மட்டும்தான், நீங்க திட்டங்களை அறிவிக்கலாம், நிதி ஒதுக்கலாம், வரவு ஏது அதுல, வரவு செலவு திட்டம் தானே பட்ஜெட்டு, செலவு திட்டத்துக்கு எப்படி தனி பட்ஜெட் போட முடியும்? இது இன்னொரு வாதம். இது ரொம்ப நாளா இருக்கு இந்த வாதம். ஆனாலும் வேளாண்மைக்கு நம்ம முக்கியத்துவம் தரோம், அதை உணர்த்துவதற்காக தனி பட்ஜெட்டு. கர்நாடகாவும் என்னமோ தாங்க ஃபர்ஸ்ட் பட்ஜெட் போடுச்சு, ஆந்திரா செகண்ட் பட்ஜெட், தெலுங்கானா பிரிஞ்ச பிறகு அவங்க பட்ஜெட்டே போடல. அதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கு. அதுக்காக நான் சொல்ல வரேன். இதுல செலவுகள், அது வரவு செலவு அப்படி பார்க்காம வேளாண்மையை நம்ம ஸ்பெஷலா எடுத்துக்கிறோம், அதுக்கான அது கூடுதல் முக்கியத்துவம். அதாவது இதோட நோக்கமே முக்கியத்துவம் தான். அந்த முக்கியத்துவம் எல்லாம் இப்ப அடிபடுதுன்ற. அப்ப அது ஒரு வேளை பார்த்தா அது ஆளுங்கட்சிக்கும் பலவீனம் தானே.
ஆமா.
ஆனாலும் வேற வழி இல்லை, அரசியல் வந்து மாறுது. திடீர்னு sengottaiyan இப்படி பண்றாரு, சபாநாயகர் மீது நம்பிக்கை பதவி விலகு ஒரு தீர்மானத்தை அதிமுக கொண்டு வருதுன்னா அதுவும் வேளாண்மை பட்ஜெட்டுக்கான முக்கியத்துவத்தை குறைக்குது. விவசாய பட்டதாரியா எனக்கு அதுல வருத்தமும் கூட. எதுக்காக நான் இதை எவ்வளவு சொல்றேன்னா, அதிமுக ஒரு கிராஸ் ரோட்ல இருக்குங்க, முட்டு சந்தில நிக்குது. To be or not to be, இருப்பதா இல்லாமல் போவதா? இருப்பதுன்னா பிஜேபியோட சேர்ந்தா இருக்கலாம், இல்லாமல் போறதுக்கும் பிஜேபியோட சேர்ந்தா இல்லாம போயிடலாம். To be or not to be ரெண்டுமே வந்து பிஜேபி ஆகி போச்சுங்க. நல்லா யோசிச்சு பாருங்க.
இல்ல, இப்ப சாணக்கியா விழால sengottaiyan கலந்துக்கிறாரு, அவருக்கு முக்கியத்துவம் இருக்கு அப்படின்னா, இப்ப நீங்க சொல்ற அரசியல் பின்னணியோட சேர்த்து பார்க்கும்போது பிஜேபியோட சாய்ஸ் செங்கோட்டையனா இருக்க வாய்ப்பு இருக்கா?
அதுல ஒரு பிராக்டிகல் சிக்கல் நீங்க ஆரம்பத்துல சொன்னதாங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு கீழே அதிமுக கணிசமான பேர் ஒன்னா இருக்காங்க இல்லையா?
எவ்வளவு தூரம் ஓபிஎஸ் வந்து சீனியர் லீடர், முதலமைச்சரெல்லாம் இருந்தவர். எத்தனை பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் அவங்க பின்னாடி போயிட்டாங்க? எத்தனை எம்எல்ஏக்கள் பின்னாடி போயிட்டாங்க? இல்ல. ஆனா சிக்கல் என்னன்னா, பிஜேபி ஃபேரா டீல் பண்றது இல்ல. தேர்தல் ஆணையத்துல மனு இருக்கு, ரெட்டை இலை. ரெட்டை இலைய உண்மையிலேயே முடக்குதல்னு சொன்னாலும் டெம்பரரி நான் யூஸ் தான், தற்காலிகமா பயன்பாட்டு உரிமையை நிறுத்தி வைத்தல். அவங்களும் ஆயிரக்கணக்கான ஆவணங்களை இது வரைக்கும் வாங்கி வச்சிருப்பாங்க. படிச்சு பார்க்கறதுக்கு அவங்களுக்கும் நேரம் வேணும். அப்ப என்ன சொல்லுவாங்க, தற்காலிகமா இதை நீங்க பயன்படுத்த முடியாதுங்க, நாங்க பொறுமையா படிச்சு பார்க்கணும்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே அப்படி சொன்னவங்க தானே. 88ல சொன்னாங்க, ஜே ஜே பிரியும் போது ஜானகி அம்மாட்ட தானே ஆதரவு இருந்துச்சு. இவங்க சொல்ற எல்லா மெஜாரிட்டியும் ஜானகி அம்மாளுக்கு ஆதரவா இருந்துச்சு. அப்ப ஏன் வந்து அந்த தற்காலிகமா பயன்பாட்டு உரிமையை நிறுத்தி வச்சாங்க? ஏன்னா லாபம் அப்போ வந்து காங்கிரஸுக்கு, ராஜீவ்காந்தியோட இன்ட்ரெஸ்ட், மூப்பனார முன்னிறுத்தினாங்க. 88 பூரா முயற்சி பண்ணாங்க. நல்லா தெரியும் அவர் வந்து முதலமைச்சர் கேண்டிடேட்டா வர முடியாது, திமுக தான் வரும்னு தான் எழுதிட்டு இருந்தாங்க. அப்படிதான் நடந்தது கடைசியில. ஆனா அதிமுகல ஜெயலலிதா அம்மா கை ஓங்கிருச்சு. இப்போ அதே மாதிரியான நிலைமையில எடப்பாடி பழனிசாமி எடுத்தீங்கன்னா அதிமுகவோட ரேங்க் அண்ட் ஃபைல்ல பெரும்பகுதி அவர்கிட்ட தான் இருக்கு, எம்எல்ஏக்களும் அவர்கிட்ட தான் இருக்காங்க. ஆனாலும் தேர்தல் ஆணையம் இப்படியான முடிவு எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுதான் இதுல பயன்படுத்தப்படுகிற மிரட்டல் ஆயுதம். அப்படி ஒரு முடிவு எடுத்தா அதிமுகவுக்குள்ள ஒரு பெரிய குழப்பம் ஏற்படும், அதுல மீன் பிடிக்கலாம். யாரோட எண்ணம் அது? பிஜேபியோட எண்ணம் தானே. அதிமுகவை அழிக்காம எப்படி பிஜேபி செகண்ட் ஸ்பாட்டுக்கு வர முடியும்? அண்ணாமலையார் நோக்கமும் அதுதாங்க, வெட்ட வெளிச்சமா தெரிகிற விஷயம் அது. சரி, திமுகவை அழிச்சா ஆட்சியை கைப்பற்றலாம், அழிக்க முடியுமா இப்போ? அத அண்ணாமலையே தானே அதை கிரியேட் பண்றாரு.
செங்கோட்டையனோட நடவடிக்கைகள் குறித்து எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் கேள்வி எழுப்பும் போது, நீங்க இதை செங்கோட்டையன்கிட்டே போய் கேளுங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப வெளிப்படையான ஒரு மோதலாக இது மாறி இருக்குன்னு பார்க்கலாமா?
அப்படிதாங்க பார்க்கணும். ஏன்னா செங்கோட்டையன் கேட்டா அவர் என்ன சொல்றாருன்னா, என்னை பேச வைக்காதீர்கள் அப்படின்னு சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமியிடம் கேட்டால் இப்பதான் சற்று நேரத்துக்கு முன்பு வந்த பேட்டி தானே அது. நீங்கள் வந்து அவரிடமே கேளுங்கள், இப்படி அவரிடம் கேளுங்கள் சோரிடம் கேளுங்கள்னு சொன்னாலே கட்சிக்குள்ள பிரச்சனை இருக்குன்னு தான் அர்த்தம்.
ஆமா ஆமா.
அதாவது எல்லாரும் நுழையிற வாயில கூட பயன்படுத்தல செங்கோட்டையன் என்று புதிய தலைமுறையில செய்தியாளர் ஸ்டாலின் இப்பதான் சொன்னாரு. வழக்கமாக எல்லோரும் பயன்படுத்துகிற வாயில் எண் இதுதான், ஆனா அதை கூட தவிர்த்துட்டு செங்கோட்டையன் அவர்கள் தனி வாயிலை பயன்படுத்துகிறார் என்றால் வாயில் மட்டும் தனியா அல்லது பாதையே தனியா? இந்த கேள்வி வருமா வராதா? வரத்தானே செய்யும். ஒரு கட்சி
இல்ல, ஆனா இப்ப செங்கோட்டையன் வந்து அவரு எம்ஜிஆர் காலத்து ஆளு, அவரு ஒரு எம்ஜிஆரோட தீவிர விசுவாசி, அவ்வளவு பெரிய சீனியர் லீடரு, எம்ஜிஆர் தொடங்கிய கட்சி, அது பாதுகாக்கப்படணும், அந்த அமைப்பு ஒன்னா இருக்கணும், அது உடஞ்சிடக்கூடாதுன்றதை நான் அவருடைய மனநிலை இருக்க முடியும்.
அப்படிதான் இருக்கணுங்க, அப்படிதான் இருக்க முடியும். சிக்கல் என்னன்னா, அப்படியான ஒரு ரெகக்னிஷனை அவங்க இபிஎஸ்க்கும் கொடுக்க மறுக்கிறாங்க.
அதான் உண்மையான சிக்கல். இபிஎஸோட அரசியல் அப்படிங்கிறது அதிமுக 72ல இருந்து நான் பாக்குற கட்சிங்க. அப்பெல்லாம் உண்மையிலே இபிஎஸ் கிடையாது, இபிஎஸ் தெரியாது, செங்கோட்டையன் தெரியும். நடராஜன் அண்ணன் வீட்டுக்கு போனா எப்பவும் செங்கோட்டையன் அங்க உட்கார்ந்துருப்பாரு. எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் அவரை. அதாவது அமைதியானவர். அவர் வந்து ஒரு இந்த அரசியல் பண்ணவே மாட்டார், அதிரடி அரசியல் பண்ணவே மாட்டாரு, அமைதியானவர். அந்த காலத்துல இருந்து எம்எல்ஏ. எப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி எம்எல்ஏ ஆனார்? எப்போனா ஜெயலலிதா அம்மா தலைமையில வந்து அந்த சேவல் சின்னம் அதுலதான் அவர் எம்எல்ஏ ஆகிறாரு. சோ இயல்பாக செங்கோட்டையன் தான் எம்ஜிஆர் காலத்து சீனியர். அப்ப அவர்கிட்ட கேட்டா அவர் என்ன சொல்லுவார்னா, எம்ஜிஆர் கட்சியை வந்து காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தை காலம் என் கையில் கொடுத்து விட்டதும்பாரு. காலம் கொடுக்குதோ கொடுக்கலையோ களம் கொடுக்கும். அது தொடர்ந்து நம்ம பாக்குறதாங்க.
அத பாஜக கொடுக்குமா?
பாஜக தான் காலம். காலன், காலம் மட்டும் இல்ல, காலன்.
நீங்க சொல்றதுன்னா காலன்னா இப்ப யமன்னு பொருள்படுது.
இந்த பொருள் தான் நானும் சொல்றேன். கட்சிக்கு தானே யமன். திமுகவை வந்து வீழ்த்தணும்னா பிறகு திமுகவை வீழ்த்தணும்னா அண்ணா திமுகவை பலப்படுத்தி வீழ்த்தலாம். அதிமுக 20% ஓட்டு இருக்கு இன்னைய தேதிக்கு, அது கூடும். சட்டமன்ற தேர்தலில் எல்லாரும் ஒற்றுமையா இருந்தா கூடும். பாமக கூட்டணிக்கு வருங்கிற பேச்சு இருக்கு. விஜய் வருவாரா வரலையா அதெல்லாம் யூகம்தான். ஆனா இப்ப வரப்போறது என்னங்க, வரப்போற தேர்தல்
ராஜ்யசபா. அதுக்கு முன்னாடி
அதுக்கு முன்னாடி 6 சீட்டு, 6 சீட்டு வழக்கமா இது எப்படி டிசைட் ஆகும்னா 4 இடத்துல மட்டும் அவங்க போட்டி போடுவாங்க. எந்த கட்சிக்கு மெஜாரிட்டி இருக்கோ அவங்க. இந்த இடத்துல திமுக, மிச்சம் 2 இடத்துக்கு அவங்க ஆள் நிறுத்த மாட்டாங்க. அப்ப 2 இடத்துல வந்து அதிமுக ஆள் நிறுத்தும். ஏன்னா கிட்டத்தட்ட 66 எம்எல்ஏக்களை வைத்துக் கொண்டு ஜெயலலிதா அம்மா காலத்துல வந்த ராஜ்யசபா சீட் தேர்தலையும் இப்படித்தான் பண்ணாங்க. தேர்தல் வரவிடாம பாத்துக்கிறது ரொம்ப காலம் ஆச்சுங்க. நாங்க எங்க காலத்துல பாத்துருக்கோம். ராஜ்யசபாவுக்கு தேர்தல் நடந்தா அந்த செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் ஓட்டை கவுண்ட் பண்றது அதெல்லாமே அநேகமா இந்த தலைமுறைக்கே தெரியாதுன்னு நினைக்கிறேன். ரெட்டை ஓட்டு முறைங்கிறதே தெரியுமான்னு சந்தேகம் தான். ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் ரெண்டு தரப்புக்கும் அடுத்த எம்எல்ஏக்கு ஸ்ட்ரென்த் இல்லை, அதிமுகவுக்கும் ஸ்ட்ரென்த் இல்லை, திமுகவுக்கும் ஸ்ட்ரென்த் இல்லை. ஆனா அதிமுக பாமகவுக்கு அந்த ஒரு சீட்டை கொடுக்குதுன்னு முடிவு பண்ணா அதிமுக ஸ்ட்ரென்தன் ஆகும். அதை திமுக விரும்புமா? பாமக திமுக கூட்டணிக்கு வர முடியாது. அப்ப ராஜ்யசபா சீட்டுங்கிறது அது ஏன்னா செய்தியில் தான் நம்ம பாக்குறோம், அந்தரங்கமா என்ன பேசுனாங்கன்னு நமக்கு தெரியாது. அன்புமணிக்கு ராஜ்யசபா வேக்கண்ட் ஆகுதுன்னு நமக்கு தெரியும். காலம் அது டென்யூர் முடிஞ்சு போச்சு. நேச்சுரலா அவர் ட்ரை பண்ணுவாரு. அப்படி பேசியிருந்தா ராஜ்யசபா சீட்டை எதிர்கால கூட்டணிக்காக நான் விட்டு கொடுக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு மற்றவங்களை எல்லாம் சமாதானப்படுத்திட்டு எடப்பாடி பழனிசாமி ஒரு சீட்டை அதிமுகவுக்கும் ஒரு சீட்டை பாமகவுக்கும், ஏன்னா தேமுதிகவுக்கு இல்லைன்னு அவர் சொல்லிட்டாரு, ஒரு சீட்டை பாமகவும் கொடுத்தா அதிமுக கூட்டணி பாமகவோட சேர்ந்து ஸ்ட்ரென்தன் ஆனா எங்கெல்லாம் பாதிக்கும் யோசிச்சு பாருங்க. சேலம், தருமபுரி, கோயம்புத்தூர், கொங்கு மண்டலத்தோட பெரும்பகுதி திமுக பாதிக்கும்.
அதிமுக பிளஸ்
ஆனா சார், இப்ப நாடாளுமன்ற தேர்தல்ல கூட இருந்த தேமுதிகவுக்கு கொடுக்காம நாடாளுமன்ற தேர்தல்ல பாஜகவோட கூட்டணி வச்சிருந்த பாமகவுக்கு கொடுத்தா அது மேலும் சர்ச்சைகளை ஏற்படுத்தாதா? கூட்டணி எப்படி பலம் அடையும்?
அரசியல்ல சர்ச்சையும் கிடையாது, சங்கடமும் கிடையாது, அதுல வந்து நியாயமும் கிடையாது, எதுவும் கிடையாது.
ம்.
வெற்றி தான். வெற்றிக்கான சூத்திரம் என்ன?
ம்.
வெற்றிக்கான சூத்திரம்னா கூட்டணி.
ம்.
கூட்டணினா 30% ஓட்டு இருந்தா தான் வெற்றி கூட்டணி மாதிரி தெரியும்.
ம். ம்.
30% ஓட்டு இல்ல அதிமுக இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பாமக ஓட்டு வந்தா கண்டிப்பாக வந்து அதிமுகவுக்கு கொங்கு மண்டலத்துல அதிகமான வாய்ப்பு இருக்கிறதுன்னு அதுவும் அனைவருக்குமே தெரியும்.
ம்.
எடப்பாடியில ஜெயிக்கிறதுக்கே பாமக ஓட்டு தேவைப்படுங்க.
ம். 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 ம்.
ஸ்ட்ராங் பெல்ட் ஒண்ணுமே இல்லைங்க. தருமபுரியில அதிமுகவோட கூட்டணி வச்சிருந்தாங்கன்னா சௌமியா அவர்கள் ஜெயித்திருக்க மாட்டாங்களா? 20,000 ஓட்டு தானே, 30,000 வாக்கு தானுங்க வித்தியாசம்.
ஜெயிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ம்.
வெற்றிக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
அப்ப தேமுதிகவோட ஓட்டு வங்கி கணக்கு ஒண்ணு இருக்குல்ல,
ம். ம். ம்.
அந்த ஓட்டு வங்கி கணக்குல நீங்க இருங்க, நாங்க உங்களுக்கு அடுத்த இதுல வாய்ப்பு தரோம் இப்படிதான் சொல்லுவாங்க.
ம்.
ராஜ்யசபா சீட்டு தரோம், இப்ப இல்ல அடுத்த இதுல தரோம்.
ம்.
திமுகவுக்கு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா கமலுக்கு ஒரு சீட்டு விட்டு கொடுத்தே ஆகணும்.
ம். ம்.
அங்க வேக்கண்ட் ஆகிற டென்யூர் முடிகிற எம்எல்ஏ எம்பிக்கள் எல்லாருமே சீனியர்ஸ் தான்.
ம்.
வில்சனோ மத்தவங்க அப்துல்லாவோ எல்லாருமே சீனியர்ஸ்.
ஆமா. ம்.
எல்லாரையும் அகாமடேட் பண்றதுக்கு நம்பர் இல்ல. இப்ப 4க்கு மேல 5 கிடைச்சா லாபமா லாபம் இல்லையா திமுகவுக்கு?
ம். ம். லாபம் தான்.
நல்ல லாபம். அப்ப இதெல்லாம் கை கொடுக்குமே அதிமுகல.
ம். ம்.
இப்போ கிட்டத்தட்ட செங்கோட்டையனை சேர்த்து 5 எம்எல்ஏ ஆயிடுறாங்க.
ம்.
ராஜ்யசபால கட்சி மாதிரி ஓட்டு போடுற அந்த சிஸ்டமும் கிடையாதுங்க. ரகசிய ஓட்டு, நீங்க நடவடிக்கை எடுக்க முடியாது கட்சி மாதிரி ஓட்டு போட்டா.
ம். ம். ம்.
எம்ஜிஆர் காலத்துல கட்சி மாதிரி ஓட்டு போட்டிருக்காங்க.
ம். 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 ம்.
பல தேர்தலில் நம்ம அதை பாக்குறோம்.
ம்.
நார்த் இந்தியால எத்தனையோ உதாரணம் சொல்ல முடியும் என்னால.
ம். ம். ம்.
அப்படி போட்டா அவ்வளவுதான், ஒரு சீட்டு போயிடும்.
ம்.
கபில் சிபலே தோத்து போயிட்டார்லாங்க ஒரு தடவை.
ஆமா. ம். ம்.
கட்சி மாதிரி ஓட்டு போட்டாங்க, கதை முடிஞ்சது. அப்புறம் இன்னொரு சீனியர் லாயரை அபிஷேக் சிங்வின்னு நினைக்கிறேன், அவரும் அப்படிதான் வெற்றி வாய்ப்பு கிடைக்கல. பல வருடங்கள், அதாவது 20-30 வருஷம் ஆனவன மறந்துடுறாங்க. ஆனா இதெல்லாம் பாசிபிள். அப்ப பாசிபிள்
அப்ப ராஜ்யசபா தேர்தல் முடிவுகள்ல நம்ம கொஞ்சம் யூகிச்சிடலாம்.
ஆமா, அது சிக்கல். இப்ப வந்துங்க திமுகவுக்கு இப்போ போலரைஸ் ஆயிடுச்சு ஓட்டு. அதாவது தமிழ் உணர்வு உள்ளவர்கள், அப்புறம் இருமொழி கொள்கை ஆதரவாளர்கள், அது போக வந்து ஜெனரலான பாரதிய ஜனதா எதிர்ப்பாளர்கள், இப்படி போலரைஸ் ஆயிருக்கு. அதிமுக ஓட்டு திமுக எதிர்ப்பு மட்டும்தான் இப்ப இருக்கு. பிஜேபி எதிர்ப்பு எல்லாமே திமுகவுக்கு போயிடுச்சு. இப்ப கடந்த 2 மாதங்களா நடக்கிற சம்பவம்.
ம். ம். ம்.
அடுத்தாப்புல என்ன ஆகும்? அடுத்தாப்புல வந்து இந்த தென்னக முதல்வர்கள் மற்றும் அந்த ஈவன் பஞ்சாப்ல இருந்து கூட வந்து கலந்துக்கிறாங்க. அதுக்கு தென்னகம்னு கூட நம்ம சொல்லக்கூடாது, பஞ்சாப்ல இருந்து வந்து கலந்துக்கிறாங்க.
ம். ம். ம்.
டீலிமிட்டேஷன் இஷ்யூ அதுல போலரைஸ் ஆகும்.
ம்.
அதுக்கு பிறகு ஏதாவது இஷ்யூ வேணும்ல. இதே வந்து அடுத்த வருஷம் தேர்தல் வரைக்கும் பேச முடியாதுல்ல. அப்ப ராஜ்யசபா தேர்தல் நடுவில் வருது, அதுல 5 சீட்டு கிடைச்சிருச்சுன்னு வைங்க, இன்னும் கொஞ்சம் இமேஜ் கூடும்.
ம்.
ம். ம்.
அரசியல்வாதி எப்போதுமே பிம்பத்தை உயர்த்திக்கிட்டே இருக்கணும் தாங்க அவங்களோட எண்ணமே.
ம். ம்.
பிம்பத்தை உயர்த்தணும், அதுதான் கரெக்ட். இங்க வந்து பிம்பம் இறங்குது. செங்கோட்டையன் இஷ்யூவை சமாளிச்சிருக்கலாம்ல எடப்பாடி பழனிசாமி. நேரா செங்கோட்டையன் வீட்டுக்கு போக வேண்டியதானே? எஸ்டிஎஸ் வீட்டுக்கு அப்படிதானேங்க எம்ஜிஆர் போனாரு.
ம். ம்.
போயிட்டு அண்ணே ஒரு தோசையை சுட்டு போடுங்கன்னு எஸ்டிஎஸ் குளிச்சுட்டு இருக்காரு. இவர் தோசையை சாப்பிட்டுட்டு துண்டோட வெளியில வந்த மனுஷனை கையோட கூட்டு போயிட்டாரு. 86
ஓ! ம். ம்.
அவர் குளிச்சுட்டு இருக்காரு. ஐயா குளிச்சுட்டு இருக்காருங்கன்றாங்க அண்ணி. அது குளிக்கட்டுங்க, தோசை சுட்டு போடுங்க, நான் பசியோட வந்திருக்கேன் சாப்பிடல.
ம்.
எம்ஜிஆர் சொல்லும் போது என்னங்க பண்ணுவீங்க நீங்க?
ம். ம்.
அந்த அம்மா அவசர அவசரமா தோசையை சுட்டு போட்டு இவர் சாப்பிட்டுட்டு தான் வந்திருப்பாரு.
ம்.
அதுதான் அரசியல், நுண்ணரசியல்.
ம். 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 ம்.
சாப்பிட்டுட்டு எஸ்டிஎஸ் வெளியில வராரு. எம்ஜிஆரை பார்த்து அவ்வளவுதான் அதிர்ச்சி ஆயிட்டாரு.
ம்.
ஏன்னா எம்ஜிஆருக்கு எதிராக அவர் ஊழல் புகார் பட்டியல் கொடுத்திருக்காரு, கவர்னர்கிட்ட வந்து மனு கொடுத்திருக்காரு, 84 தேர்தலில் கேண்டிடேட் நிறுத்திருக்காரு, திமுகவோட கூட குளோஸா தெரிஞ்சாரு அவரு, கலைஞர்லாம் பார்த்தாரு.
ம். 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 ம்.
அவரா இவர் இழுத்துட்டாரு. கட்சிக்குள்ள கலகம் வந்தா அப்படித்தான் சரி பண்ணுவாங்க தலைவர்கள்.
ம்.
அவரை போய் கேளுங்க, ஏன் பொறுப்பு இல்லைன்னுலாம் சொல்லக்கூடாது. ஆனா சொல்றாரு எடப்பாடி. சோ அவரு ஏதோ ஒரு முன்முடிவுக்கு வந்திருக்காரு அப்படிதான் நான் யூகிக்கிறேன்.
இந்த புகைச்சல் இப்ப வெளிப்படையா இருக்கு.
புகைச்சல் ரொம்ப நாளா வெளிப்படையாயிருச்சு, இப்ப வெடிச்சத்தமா கேட்கிற மாதிரி நான் நினைக்கிறேன்.
ம். ம். நன்றி சார். உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி. பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.